எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லையே குமரையா, மற்றொரு தெய்வமில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் தீஞ்சுவையாகவில்லையே முருகையா, தீஞ்சுவையாகவில்லையே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள். கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். அதோடு சேர்ந்து முருகனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. அதோடு இன்னைக்கு சனிக்கிழமை வேற. அதனால எவ்வளவு அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறத நேற்றே நான் பல பதிவுகளில் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இன்னைக்கு இரவு ஏழு மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அந்த ஏழு மணிக்குள்ளார நம்ம நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய கந்த கடவுள், நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள் கிட்ட ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். ஏன்னா கார்த்திகை மாதம்னாலே தீபம்தான். அந்த தீபத்துக்கு நிகரானது தெய்வத்தை அடையக்கூடிய ஒரு வழி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஜோதி ஸ்வரூபமா இறைவன் எழுந்தருளக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால அந்த தீபத்தை ஏற்றி நீங்க முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொருவரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழறோம் அப்படின்னா நாளைக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நமக்கு நல்ல காலம் வரும், முருகன் பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னாலே கடன் தீர்வதற்கு மிக மிக உகந்த நாள். ஸோ நம்ம கடன் தீர்வதற்கு, பிரத்யேகமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. அதுவும் இன்று இரவு எட்டு டு ஒன்பது, இரவு எட்டு டு ஒன்பது சனி ஹோரையில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு. உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, எல்லாருமே ஒரு லைக்கை போட்டுட்டு தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்க. ஏன்னா நான் உங்களுக்காக இவ்வளோ நல்ல நல்ல பதிவுகளாக தேடி உங்களுக்கு தரேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பூஸ்ட் மாதிரி எனக்கு இருக்கும். ஒரு எனர்ஜி லெவலை ரொம்ப அதிகப்படுத்தின மாதிரி இருக்கும். அதனால் எல்லாருமே ஒரு லைக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்கள். செவ்வாயும் சனியும் வந்து நம்முடைய கடன் தீர்ப்பதற்கு மிக உகந்த நாள். செவ்வாய் ஹோரையும் சனி ஹோரையும் அப்படிங்கிறது எதற்காக உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம வினைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள். கர்ம வினை மூலமாக நமக்கு நோய், கடன், வழக்கு இது மூன்றும் ஒருத்தருக்கு ஏற்பட்டே தீரும்.
ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும்னா நம்ம செவ்வாய் ஹோரையும் சனி ஹோரை, இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் செவ்வாய் ஹோரை தான் பெஸ்ட்டு. இன்னைக்கு கார்த்திகை ஒன்று கிருத்திகை வரதால் இன்னைக்கு இரவு வரக்கூடிய சனி ஹோரையில் ஒரு எளிய வழிபாடை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதற்கு தேவையானது ஒரே ஒரு வெள்ளை பேப்பரு, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, இது மட்டும்தாங்க வேணும்.
இப்போது இதுதாங்க நீங்கள் செய்யணும். ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, சரிங்களா? இதை வந்து உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கோங்க. எவ்வளோ கொள்ளுதோ அது மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகம் கூட வேணாம். இப்போ எனக்கு கூட பிடிக்க முடியல அப்படிங்கிறதால இதை வந்து நான் அந்த டப்பாலே போட்டுடுறேன். ஒரு கைப்பிடி அது மட்டும் போதும். எடுத்துக்கிட்டிங்களா? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. சாதா நம்ம ஸ்கூல் போகிற பசங்க நோட்டில் இருக்கும்ல, ஒரே ஒரு வெள்ளை பேப்பர், அதை எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற பேனாவாலேயோ ஸ்கெட்சாலேயோ ஓம் ஷம் சரவண பவ இந்த மந்திரம் இருக்குது பாருங்க. இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்கல்ல எட்டு டு ஒன்பது சனி ஹோரையில், அப்போ இந்த மந்திரத்தை ஒரு முறை எழுதிட்டு இந்த துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி உங்க கையில வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. முருகா, என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம செய்யற இந்த கடன் சுமையை நீ எப்படியாவது தீர்த்துடு. அதற்கான அனைத்து முயற்சிகளையும் அனைத்து வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால எனக்கு நீ பக்கபலமாக இருந்து என்னை நீ வழி நடத்து. அந்த பணம் என்கிட்ட வந்து சேரணும், அதற்கான ஒரு உந்துதலாக நீ எனக்கு இரு. நான் சோர்ந்து போகக்கூடாது. நான் சோர்ந்து போகும் நேரத்தில் நீ என்னை தட்டி கொடுத்து என்னை வந்து முன்னேறி போ அப்படின்னு என்னை நீ வழி நடத்து முருகா அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஒரு கைப்பிடி நம்ம என்ன வச்சு வேண்டணுமோ, உங்கள் கையில் என்ன கொள்ளுதோ, அவங்க உங்களுடைய உள்ளங்கையில் என்ன கொள்ளுதோ அதை வந்து இந்த மாதிரி பாட்டிலில் போட்டுடுங்க. மீதி துவரம்பருப்பு வேண்டாம், நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே போட்டுடலாம். இதற்காக நான் புது துவரம்பருப்பு தான் இன்றைக்கி நான் வாங்கணுமா அப்படின்லாம் வந்து அவசியம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் பயன்படுத்த இருக்கக்கூடிய டப்பாவில் இருக்கும் இல்லையா, தினம்தோறும் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டுக்கிட்டு வரோன்னு சொல்லுவோம்ல, ஆள்ற துவரம்பருப்பு, அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க போதும். இந்த ஒரு பேப்பரை மடித்து நீங்கள் இப்போ இந்த டப்பாவில் போட்டுடுங்க. போட்டு மூடி உங்களுடைய சமையல் அறையிலையோ அல்லது பூஜை ரூம்லேயோ வச்சிடுங்க. சில பேர் வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவ்வளோதான், போட்டு வச்சிடுங்க. இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளார இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க, மொத்தமாக ஆறு நாள் செய்யணும். இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் அஞ்சு நாள். அந்த அஞ்சு நாள் என்னன்னைக்கெல்லாம் செய்யலான்னா, கார்த்திகை மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம், சனிக்கிழமையும் செய்யலாம். நீங்கள் என்னைக்கு சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் லேடிஸ்னால் பீரியட்ஸ் ஒரு ஒரு நாள் வரும், இல்லை அந்த நாளில் ஜென்ஸை பண்ண சொல்லலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஃபஸ்ட்டு செஞ்சிடுறீங்க. ஆறு நாள் இன்னைக்கு முதல் தடவை, மீதி அஞ்சு நாள் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலையோ அல்லது சனிக்கிழமையில் சனி ஹோரையிலையோ, ஆனால் கார்த்திகை மாதத்துக்குள்ளார ஆறு முறை நீங்கள் செஞ்சிடணும். செவ்வாய் ஹோரைனா காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, மார்னிங் ஆஃப்டர்நூன் நைட்டு. டியூஸ்டே செவ்வாய் ஹோரை, சாட்டர்டே சனி ஹோரை, six to seven, one to two, eight to nine. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதே துவரம்பருப்பை உங்கள் கையில் வச்சு வேண்டிக்கிட்டு இந்த பேப்பரில் மட்டும் ஓம் ஷம் சரவணபவ அப்படிங்கிறத என்னைக்கு செய்கிறீங்களோ அதை ஒரு முறை எழுதணும். ஸோ ஆறு முறை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வச்சிடலாம். சரிங்களா? இந்த பேப்பரை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோடு ஆறு ரூபாய் நாணயங்களை வைத்து நீங்கள் கோவில் உண்டியலில் மடித்து நீங்கள் போட்டுடலாம். பேப்பரோட போட்டுடலாம். குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் ஒரு சின்ன பேப்பராக போட்டுடலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் கார்த்திகையில் செஞ்சிட்டேங்க, ஆறு நாள் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு எஃபெக்ட் இல்லை அப்படிங்கிறவங்க மறுபடியும் நீங்கள் இதை மாதிரி ஒரு சைக்கிள் ஆறு வாரம் நீங்கள் ஒரே ஒரு கைப்பிடி துவரை, ஒரே ஒரு பேப்பர், இந்த மந்திரம், இந்த மந்திரத்துக்கு நிகரான ஒரு மந்திரம் வேறு எதுவுமே இல்லை. கடனை தீர்ப்பதற்கு நான் சொல்கிறேன், வேறு எதுவுமே இல்லை. அதனால் இதை நீங்கள் இன்னைக்கு ஆரம்பிங்க. இன்கேஸ் இது வந்து நல்ல வழிபாடாக இருக்குது, எனக்கு பார்க்கும்போதே செய்யணும்னு தோணுது, ஆனால் நான் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன், கார்த்திகை ஒன்றாம் தேதி நான் பண்ணலை, நான் வேறு என்னைக்கு பண்ணலாம்? நீங்கள் கார்த்திகை மற்ற செவ்வாய்க்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ இதை ஆரம்பித்து ஆறு நாட்கள் இதை நீங்கள் எழுதலாம். எழுதி பாருங்கள். நிச்சயமாக எல்லாமே நம்பிக்கையின் பேரில் தாங்க செய்கிறோம். இதுக்கு எத்தனை பேருக்கு ரிசல்ட் வந்தது, இதோட சக்ஸஸ் ரேட் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. செஞ்சு பாருங்கள். உங்களுடைய உழைப்பு நேரம் நல்லா இருந்து முருகனுடைய அருள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை தீரும். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆறு தடவை நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு தடவை அதை எழுதிட்டு கையில் அந்த ஒரு பிடி துவரம்பருப்பை எல்லா வாரமும் எல்லா நாளுமே அந்த கைப்பிடி அந்த துவரம்பருப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை பறவைகளுக்கு வச்சிடலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங் this video. நன்றி.